ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்த்துருக்கோம்.
இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்து பாருங்கள். இறால் வறுவலா கறி வறுவலான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும்.
எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போதான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம்.
ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 பல் முழு பூண்டு பல் எல்லாம் நச்சு போட்டுக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வாசமாக இருக்கும் சோம்பு, கருவேப்பிலை, பூண்டு. இப்போ ஒரு 3 உருளைக்கிழங்கு 400 கிராம் எடுத்து நல்லா நைஸாக தோலோட கட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு தோல் பிடிக்காதுன்னா நீங்கள் தோலை சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து சேர்த்துடலாம். இது புளி சாதம், சாம்பார், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 2 சின்ன பல்லாரி அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சீக்கிரமாக வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம ஒரு தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் இது உள்ள சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரணும். இடையில இடையில நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். இது ஒரு மூடி போட்டு நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போதான் நல்லா சுருண்டு வரும். இப்போ 10 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. மூடியை எடுத்துடலாம். தண்ணியே ஊற்றக்கூடாது. அப்போதான் நல்லா வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, 10 நிமிஷம் வதங்கியிருக்கு. நம்ம தண்ணியே அதில் சேர்க்க போகிறதில்ல. இப்போ கொஞ்சமாக 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். இது ஒரு கலரி கலரி கொடுத்துடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துடலாம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு நல்லா உப்பு சேர்த்தாச்சு. நல்லா உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே நல்லா மூடி போட்டு வச்சு வேக விடுங்க. இப்பயும் ஓரளவு வெந்திருக்கும் பாருங்க, இப்பயே வெந்திருக்கும், பாதி வெந்திருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணியா இருக்கணும், கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த நேரத்துல இப்ப கொஞ்சம் லைட்டா தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு முன்னாடி தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த ஸ்டேஜ்ல தண்ணி வேணும்னா கொஞ்சமா சேர்த்துக்கலாம். சில உருளைக்கிழங்கு சட்டுன்னு வெந்துடும், சில உருளைக்கிழங்கு சீக்கிரம் வேகாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த நேரத்துல கொஞ்சமா தண்ணி கூட விட்டுட்டு வேக வச்சுக்கலாம்.
இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அதனால நம்ம தண்ணி விடலை. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இடையில இடையில கிளறி கொடுத்துக்கலாம்.
இப்போ மூடி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
oorulai kilangu varuval சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு பாருங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். oorulai kilangu varuval மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சிங்க, ஆல்ன்ற ஆப்ஷனே கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போதான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.